Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம்
சங்கீதம் 86ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். நான் துயரப்படுகிற நாளில் உம்மை நோக்கி கூப்பிடுவேன், நீர் என்னை கேட்டருளுவீர். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் துயரப்படுகிற நாளில் சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் முழு உள்ளத்தோடு விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்தின் மூலம் கூப்பிடும்போது அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து நம்முடைய கூப்பிடுதலுக்கு செவிசாய்த்து நமது ஜெபத்தின் வேண்டுதல்களை எல்லாம் நிறைவாக்கி தருவார். நாம் அவரை நோக்கி கூப்பிடும் முன்பே நம்முடைய வேண்டுதல்கள் என்னவென்று அறிந்திருக்கிற தேவனாய் இருக்கிறார். நாம் அவருடைய பிள்ளைகளாய் அவருடைய வசனத்தின்படி நடக்கும் பொழுது நாம் அவரிடம் முழு விசுவாசத்தோடு நம்முடைய வேண்டுதல்களை கேட்டு முடிப்பதற்குள் நமக்காக அதை செய்து முடிப்பார். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.